திருப்பூர்ல பாத்தீங்கன்னா நள்ளிரவு நேரத்துல சாலையில் தனியாக நடந்து செல்லும் வாலிபர்களை வழிமறிக்கும் இளம் பெண்கள் பாத்தீங்கன்னா திடீரென கட்டிப்பிடித்து அவர்களை விரட்டி சென்று முத்தமழை பொழியும் சம்பவங்கள் தினமும் வாடிக்கையாக அரங்கேறி வருவதாக தகவலும் வெளியாகியுள்ளது. குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படும் திருப்பூர்ல ஏராளமான பின்னலாடை நிறுவனங்கள், ஏற்றுமதி நிறுவனங்கள் செயல்பட்டு வருகிறது. இவற்றில் உள்ளூர் மட்டுமல்லாது வெளி மாநிலங்களையும் சேர்ந்த பல லட்சம் தொழிலாளர்கள் பணியாற்றி வராங்க. இதனால பாத்தீங்கன்னா திருப்பூர் பேருந்து நிலையம் இரவிலும் கூட பரபரப்பாக இயங்கி வரும். இந்த நிலையில கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி திருப்பூர் பேருந்து நிலையம் அருகே பாத்தீங்கன்னா நள்ளிரவுல இரண்டு இளைஞர்களும் அவர்களின் அருகே இளம் பெண்களும் நடந்து சென்றிருக்காங்க. அப்போது திடீரென ஒரு இளம் பெண் "ஏ, ஒரு நிமிஷம் நில்லு" என சத்தம் போட்டு அந்த வாலிபரை அழைத்திருக்காரு. அந்த வாலிபர் நிற்கவே அவரின் அருகில் சென்ற அந்த இளம் பெண் அந்த வாலிபரை திடீரென கட்டிப்பிடித்து முகமெங்கும் முத்தமழை பொழிந்திருக்காரு. இதை சற்றும் எதிர்பார்க்காத அந்த இளைஞர் பாத்தீங்கன்னா இளம் பெண்ணின் செய்கைகளால் பயந்து அங்கிருந்து ஓடியும் இருக்காரு. ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த இளம் பெண் அவரை விரட்டி சென்று மீண்டும் வழிமறித்து காதல் வசனங்களை பேசி அவரை மயக்கி இருக்காரு. இதே போல மற்றொரு பெண்ணும் அங்கிருந்த மற்றொரு வாலிபரை நெருங்கி வந்திருக்காரு. இதனால பேருந்து நிலையத்துல நின்று கொண்டிருந்தவர்கள் இளம் பெண்களின் இந்த செயல்களால் முகம் சுளிச்சிருக்காங்க. இந்த நிகழ்வு தொடர்பான சிசிடிவி காட்சிகளும் தற்போது சமூக வலைதளங்கள வேகமா பரவி வருகிறது. இந்த செயல்களில் ஈடுபட்டது காதலர்களா அல்லது அழகிகளின் அட்டூழியங்களா என சந்தேகம் எழுந்திருக்கு. இது பற்றி திருப்பூர் வாசிகளிடம் விசாரித்த போது பாத்தீங்கன்னா அவர்கள் கூறிய தகவல்கள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா திருப்பூருக்கு வேலை தேடி வரும் இளைஞர்களை குறிவைத்து பேருந்து நிலையம் அருகே இளம் பெண்கள் சுற்றி வருவதாகவும் கூறியிருக்காங்க. சேலை, ஜீன்ஸ், சுடிதார், டி ஷர்ட் என விதவிதமான உடை அணிந்து வரும் இந்த அழகிகள் பேருந்து நிலையத்தை ஒட்டிய தெருக்களில் ஆங்காங்கே நிற்கிறாங்க. திருப்பூருக்கு புதிதாக வரும் இளைஞர்களை இவர்கள் மடக்கி பிடித்து அவரிடம் பேச்சு கொடுத்து விபச்சாரத்திற்கு அழைக்கிறாங்க. இதற்கு மசியாத வாலிபர்களை திடீரென கட்டி பிடித்து முகமெங்கும் முத்தமழை பொழிந்து காம வலையிலும் வீழ்த்துறாங்க. இவ்வாறு சிக்கும் இளைஞர்களை தங்கும் விடுதிகளுக்கு அழைத்து சென்று உல்லாசம் அனுபவிக்கிறாங்க. அவர்களிடம் இருக்கும் பணம் மொத்தமாக கறந்துவிட்டு அவர்களை வெறுங்கையோடும் அனுப்பி வைக்கிறாங்க. இது போன்ற அழகிகளின் காம வலையில் சிக்காத இளைஞர்கள் அங்கிருந்து ஓட்டம் பிடிக்கவும் செய்கிறாங்க. இது திருப்பூர் பேருந்து நிலையம் பகுதிகள் அன்றாட நடக்கும் ஒரு நிகழ்வாகவும் மாறிவிட்டது என அப்பகுதி மக்கள்கள் புலம்பி தள்ளி வருகிறாங்க. மேலும் இது போன்ற சம்பவங்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.